Hi hello, உங்களுக்கான gift ready. Are you ready to receive the gift? அதை பெற்றுக்கொள்றதுக்கு நீங்க ஆயத்தமா இருக்கீங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்க ஃபர்ஸ்டா பாக்குறீங்கன்னா, கிறிஸ்மஸ் அன்னைக்கு நான் சொல்லியிருந்தேன், கிறிஸ்மஸ் தாத்தா ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காரு, நியூ இயர் அன்னைக்கு கொடுக்க சொல்லியிருக்காரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நியூ இயர் நாளைக்கு காலைல டே 1, ஓகே, நியூ இயர் அன்னைக்கு தான் கொடுக்க போறேன். ஒரு நாள் இல்லைங்க, ஒவ்வொரு நாளுமே கொடுக்க போறேன். ஒருவேளை நீங்க என்னை தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா, ஸோ இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப்ல ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வேற ஒரு கிஃப்ட்டும் இல்லைங்க. No Monday my day Mathi day, no Sunday run day, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எவ்ரி டே அவர் டே, அதாவது fit Tamizha 365 days move challenge. Work out பண்ணலாமா? 365 நாள் ஆரோக்கியமா இருக்க முடியுமா? நான் கண்டிப்பா இருக்க முடியும். ஸோ அதுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு I move on. But இது கடவுள் கையில தான் இருக்கு. ஸோ நம்ம கையிலும் இல்லை. ஸோ நம்ம மூவ் பண்ண போறோம். So who are all interested, join with me. ஆக்சுவலாக 365 நாள் ஒர்க் அவுட் பண்ணலாமா, ரெஸ்டே வேணாமா அப்படின்னா, ஸோ அந்த இன்டென்சிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி அழகா, so upper body, lower body, cardio, core, like active cardio, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரோக்ராம்லாம் நான் பண்ணி ரெடியாக இருக்கேன். ஸோ நாளைக்கு காலையில யூடியூப்ல ஒரு நல்லா ஒரு 6 நிமிஷம் வீடியோ, 6 to 7 நிமிஷத்துக்குள்ள ஒரு வீடியோ வந்துடும். ஒருவேளை உங்களுக்கு ஜிம்முக்கு போக முடியல, காசு இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்க ஃப்ரெண்டுக்கும் நீங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த தாட் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா, சூரரை போற்றுன்னு ஒரு மூவி. ஸோ அந்த மூவியை நான் பார்க்கும்போது ஒரு ரூபாய்க்கு அவர் ஊர் மக்களுக்காக ஃபிளைட் விடணும்னு ஆசைப்படுவார். அதே மாதிரி எனக்கும் ஒரு ரூபாய்க்கு எல்லாருக்கும் ஃபிட்னஸ் சொல்லி கொடுக்கணும்னு ரொம்பவே ஆசை. ஓகேவா? சும்மா பிளா பிளா பிளான்னு சொல்றதை காட்டிலும் அது மாதிரி ஆசை என்கிட்ட பெருசா ஜிம் இல்லை, பெருசா பணம் இல்லை. ஆனா ஸோ இந்த சோசியல் மீடியா மூலமா தமிழகம் மட்டும் இல்லை, உலகமெங்கும் இருக்கிற தமிழ் மக்களுக்கு, காசு இல்லை கஷ்டப்படுறவங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ஸோ இந்த ஒரு விஷயத்தை என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். ஸோ அதனால நான் இதை ஸ்டார்ட் பண்றேன். இதை விட என்னடா கிஃப்ட்னு சொன்ன கிஃப்ட்னு நீங்க கேட்கலாம். இதை விட என்னங்க ப்ரிசிஜான கிஃப்ட்? அதாவது பணம், காசு, லைக் எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் ஆரோக்கியமா இருந்தாலே நம்ம நிறைய விஷயங்களை சாதிக்கலாம். ஓகேவா? இன்னைக்குமே நிறைய பேர் இது வந்து பிச்சை எடுக்கிறாங்கன்னு சொல்ல வரல, பிச்சை எடுக்கிறவங்க கூட ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, ஆரோக்கியமா இருக்காங்க. ஸோ அவங்க வேலையை அவங்க செஞ்சுட்டு எல்லா தொழிலையும் சரி, ஓகே, பணக்காரனா ஏழைன்றது மேட்டர்ல ஆரோக்கியமா இருந்தா அவன் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்றது தான் என்னோட கான்செப்ட். உடற்பயிற்சி உடலுக்கு ரொம்ப அவசியம்ன்ற கான்செப்ட்ல 365 டேஸும் மூவ் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு சேலஞ்சை நான் கையில எடுத்துட்டு மூவ் ஆன் பண்ண போறேன். So who are all interested, join with me. Okay, YouTube, Instagram, உங்களுக்கு எந்த சோஷியல் மீடியாலாம் இருக்கோ ஸோ அதிலலாம் கோச் மதி அஃபிஷியல்னு இருக்கும். நீங்கள் அதை கண்டிப்பாகவே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயுமே முடிஞ்ச அளவுக்கு நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ண போறேன். ஸோ ப்ளீஸ் நீங்களும் என் கூட சேர்ந்து மூவ் ஆன் பண்ணுங்க. ஸோ இந்த 2024 ஆரோக்கியமாக தொடங்குறதுக்கு, ஆரோக்கியமான ஒரு வாழ்வுக்குள்ள போறதுக்கு, ஒருவேளை உங்களுடைய ஃபிட்னஸ் ரெசல்யூஷன்ஸ் நிறைய இருக்கலாம். ஓகே, ஃபிட்னஸ் இது இப்படி ஆகணும், வெயிட் லாஸ் பண்ணணும், வெயிட் கெயின் பண்ணணும், அதை விட ஆரோக்கியமா இருக்கணும். ஸோ அதுக்காக நீங்க என்ன ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Will catch up on tomorrow morning. Okay, Monday my டேன்னு சொல்ல வர மாட்டேன். ஸோ எவ்ரிடே அவர் டேன்ற கான்செப்ட்குள்ள நம்ம போக போகிறோம். So will move on. Maximum body weight வச்சு, லைக் ஹோம் பேஸ் எக்யூப்மெண்ட் வச்சு தான் நான் ஒர்க் அவுட் பிளான் பண்ணியிருக்கேன். Will move on. Okay, வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. Will catch up tomorrow morning. Are you ready with me அப்படின்னு நம்புறேன். ஸோ இதோட ஒரு பிஸியான கிஃப்ட் என்னங்க ஆரோக்கியமா இருக்கிறதோட? ஓகேவா? நான் நம்புறேன். ஒருவேளை ரொம்ப கஷ்டப்படுற உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களும் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டும் அவங்களும் ஜாயின் பண்ணி ஆரோக்கியமா இருக்கட்டும். நீங்க நல்லது பண்ண நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. வேற எதுவும் இல்லை, உங்க ஃபேமிலியோட சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணுங்க. என்னையும் டேக் பண்ண மறக்காதீங்க எவ்ரிடே. ஸோ நான் கண்டிப்பா இந்த சேலஞ்சை ரொம்ப பெருசாக எடுத்துட்டு போவேன்னு நினைக்கிறேன். Hopefully I will achieve this challenge. நீங்களும் என் கூட சேருங்க, நம்ம ஒன்றா சேர்ந்து சாதிப்போம். ஃபைனலி உங்களிடமிருந்து விடைபெறுவது கோச் மதி fit Tamizha. Cool, love you.